இப்ப மேடம் நம்ம பாக்கு வச்சு ஏறக்குறைய 1.5 வருஷம் ஆச்சு. அங்கன்னா பாக்கு வளரல. பட் இந்த மாமரத்து நிழல்ல இருக்கிற பாக்கு ஏறக்குறைய ஒரு வருஷத்துக்கு மேற்பட்ட வளர்ச்சி இதுல தெரியுது. ஒரு வருஷம் வளர்ச்சி இருக்கு.
ஆ சரி.
காரணம் வந்து பாக்குக்கு அதிக வெயில் ஆகக்கூடாது.
ஆகக்கூடாது.
அதுதான் அது உணர்த்துறதுக்காக தான் அங்க உள்ள பாக்குக்கும் இங்க உள்ள பாக்குக்கும் வித்தியாசத்தை உங்களுக்கு பிராக்டிக்கலா நாங்க எந்த அளவுக்கு தியரிட்டிக்கலா சொன்னாலும் இப்ப பிராக்டிக்கலா சொல்லும் போது உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வரும்.
ம். இந்த பார்க்க வித்தியாசம். ம். ம்.
இப்ப புரியுது என்ன மேடம்?
புரியுது.
அதனாலதான் பாக்குக்கு கண்டிப்பா நிழலுக்கு தான் எந்த விவசாயியா இருந்தாலும் பாக்க தனிப்பயிரா போடக்கூடாது.
ம். ம்.
தனிப்பயிரா போட்டா அதுக்கு நிழல்ல 2 வாழைக்கட்டை நீங்க கண்டிப்பாக வைக்கணும் என்பது அது உணர்த்துது, பாக்கு உணர்த்துது.
வைக்கணும். சரி. பாக்கு உணர்த்துது.
இப்ப இதனுடைய வளர்ச்சி நல்லா இருக்கு.
ம்.
அப்ப நீங்க அங்க முதலே வாழை வச்சிருந்தா ஏறக்குறைய ஒரு வருஷத்துக்கு மேற்பட்ட வளர்ச்சி இதுல தெரியுது. ஒரு வருஷம் வளர்ச்சி இருக்கு.
ஆ.